Mobile Journalist நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம முக்கியமாக என்ன விஷயங்கள் பார்க்க போறோம்னா, தூய்மை பணியாளர்கள் 13 நாள் வந்து போராடினாங்க. 13 நாளுக்கு அப்புறம் போலீஸ்காரங்க அந்த கூட்டத்தையே கலைக்கணும்னு சொல்லிட்டு அங்கங்கே தனித்தனியாக வந்து அந்த கூட்டத்தெல்லாம் கலைச்சி இன்னைக்கு வந்து அந்த ரிப்பன் பில்டிங் அண்ட் வந்து பார்த்தோம்னா ரொம்பவும் பழைய மாதிரியே இருக்குது. ஆனால் இதில் ஒரே ஒரு விஷயங்கள் என்னன்னா, ஏன் இந்த கூட்டத்தை வந்து கலைக்கப்பட்டது, ஏன் கோர்ட் வந்து இது மாதிரியான ஒரு ஆர்டர் போட்டது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, தேன்மொழி அப்படின்றவங்க வந்து பொதுநல வழக்கு வந்து போட்டிருக்காங்க. அது எதுக்காக போட்டிருக்காங்கன்னா, நான் வந்து இப்படி நடைபாதையாக வந்தேன், இங்கே வந்து ஒரே கூட்டமாக இருக்குது, எனக்கு வந்து இடைஞ்சலாக இருக்குன்னு சொல்லிட்டு பொதுநல வழக்கு வந்து போட்டிருக்காங்க. அந்த தேன்மொழி யார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம உற்று நோக்கணும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இந்த தேன்மொழின்றவங்க வந்து இது அமைச்சருடைய சேகர் பாபுவோட ஆள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. தேன்மொழி அவர்கள் ஆள் அப்படின்னா தப்பாலாம் எதுவும் நினச்சிக்காதுங்க. அவர் வந்து சொல்லி தான் இது மாதிரி கேஸ் வந்து ஃபைல் பண்ணி செட்டப் பண்ண விஷயங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. இதை வந்து நான் சொல்லலைங்க, அதிமுக ஐடி விங்கில் வந்து சொல்கிறாங்க. இந்த தேன்மொழின்றவங்க யார் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக ஐடி விங்கில் தெள்ள தெளிவாக அம்பலப்படுத்திருக்காங்க அப்படின்னே வந்து சொல்லலாம். இப்போ முக்கியமான ஒரு விஷயங்கள் பார்த்தோம் அப்படின்னா, தனம் அறக்கட்டளை சுய உதவி குழுவுக்கு வந்து பார்த்தாங்க அப்படின்னா, உதயநிதி அவர்கள் உதவிகள்லாம் செய்யறதுக்கு அந்த தனம் அறக்கட்டளை சார்பாக வந்து வந்திருந்தார். அப்போ பார்த்தோம் அப்படின்னா தான் அதனுடைய ஃபோட்டோக்கள்லாம் வந்து பார்த்தோங்கன்னா ஒரே வைரல் ஆகிட்டு இருக்கு. இவங்க தான் வந்து தேன்மொழி, இவங்க வந்து திமுகவுடைய ஆள் அப்படின்னு சொல்லிட்டு அப்பட்டமாக வந்து தெரியுது அப்படின்னே வந்து சொல்லலாம். அதே போல் மேயர் பிரியா அவர்கள் பக்கத்துலேயே நின்று புகைப்படம் இருக்கிற மாதிரி தெரியுது. அமைச்சர் சேகர்பாபு அவர் கூடயும் வந்து புகைப்படம் எடுத்திருக்கிற மாதிரி தெரியுது. அப்புறம் முதல்வர் ஸ்டாலினுடன் இருக்கிற புகைப்படம் வந்து இருக்கு. இப்படி எல்லாமே கணக்கு பண்ணி பார்த்தோம் அப்படின்னா, இது முக்கியமாக வந்து திமுகவினுடைய ஒரு நிர்வாகி அப்படின்னே வந்து சொல்லலாம். அதே போல் சேகர்பாபு அவர்கள் இந்த கூட்டத்தை கலைக்கணும் அப்படின்னு தேன்மொழிகளை வச்சு இந்த ஆட்டத்தை கலைச்சிருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக ஐடிவிங்கில் அவங்கள பற்றி ஆதாரத்தை வெளியிட்டிருக்காங்க அப்படின்னே வந்து நம்ம சொல்லலாம். அதே போல் தூய்மை பணியாளருக்கு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் ஏகப்பட்ட அறிவிப்பை வந்து அறிவிச்சிருக்காங்க. அது எல்லாமே நல்ல விஷயம்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து சொல்கிறாங்க. ஆனால் இதில் முக்கியமாக ஒன்று கவனிக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் என்ன அப்படின்னா, இந்த போராடினாங்க தெரியுங்களா, இந்த போராட்ட காலத்தில் இருக்கிறவங்களுக்கும் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அறிவிச்சு இருக்கிறவங்களுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. ஏன் அப்படின்னா, இந்த போராட்ட காலத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து பார்த்தோம்னா பிரைவேட்டு, அதாவது தனியார் மையமாக்கப்பட்ட தூய்மை பணியாளர்கள் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. முதல்வர் ஸ்டாலின் அறிவித்தது எல்லாமே வந்து பார்த்தோம்னா அரசு நிர்ணயிக்கப்பட்ட தூய்மை பணியாளர்களுக்கு தான் இந்த சலுகைகள்லாம் வந்து சேரும். அதாவது இறந்தா 10 லட்சம், காலை உணவு திட்டம், இலவச வீடு அப்படின்ற ஏகப்பட்ட திட்டங்கள் கொடுத்துருக்காரு. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அரசு சார்பில் தூய்மை பணியாளர்கள் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு தான் வந்து இந்த திட்டங்கள்லாம் வந்து கவர் ஆகும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அதே போல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மிகப்பெரிய கண்டனங்கள் வந்து தெரிவிச்சாரு. இத்தனை வருட சுதந்திர போராட்டத்துல இது மாதிரியான ஒரு அடக்குமுறையை பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு மிகப்பெரிய வந்து கண்டனங்களை வந்து தெரிவிச்சிருந்தாரு. அதே போல தூய்மை பணியாளர்கள் எங்க வந்து டவுன் பஸ்ல கூட்டின்னு போனா பேட்டி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏசி பஸ், அதாவது அந்த ஜன்னல் கவர் பண்ணக்கூடிய ஏசி பஸ்ல வந்து கூட்டு போயிட்டு மிக கொடூரமா வந்து அங்கங்க வந்து இறக்கி விட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய குற்றச்சாட்டாவே வந்து இருக்கு. தேர்தலை நோக்கி இது மாதிரி வந்து ஒரு அராஜகம் செய்யும் இந்த திமுக குப்பையில் வீசப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தூய்மை பணியாளர்கள் ரொம்ப காட்டமாகவும் வந்து பேசியிருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். இது முழுக்க முழுக்க இந்த தேன்மொழி அவர்கள் வந்து பொதுநல வழக்கு போட்டது எல்லாமே வந்து பார்த்தாங்க அப்படின்னா முழுக்க முழுக்க திமுகவின் செட்டப் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அப்பட்டமாக வந்து தெரியுது. அது இல்லாமல் வந்து பார்த்தோம்னா இன்னைக்கு சேகர்பாபு அவர்கள் தூய்மை பணியாளர்களை முதல்வர் ஸ்டாலினுக்கு நன்றி சொல்லும் மாதிரி வந்து ஏற்பாடு செஞ்சிருந்தாரு. அதுவுமே வந்து பார்த்தோம்னா முழுக்க முழுக்க செட்டப் அப்படின்னு தான் சொல்லப்படுது. ஏன் அப்படின்னா போராடிய தூய்மை பணியாளர்கள் வந்து வேறு, இங்க நன்றி சொல்லும் தூய்மை பணியாளர்கள் வேறு அப்படின்னு தான் சொல்லப்படுது. அதே போல அந்த தூய்மை பணியாளர்கள் பேட்டி கொடுக்குற நேரத்தில் பிரியா அவர்கள் வந்து மைக்கை தட்டி விட்டு என்ன பேசணுன்ற விஷயங்களை பதாகையை வச்சு அவங்க சொல்றாங்க. இது முழுக்க முழுக்க செட்டப் அப்படின்னே வந்து சொல்லப்படுது. மேயர் பிரியா அவர்கள் கவனிச்சாங்களா இல்லையான்னு சொல்லிட்டு இது அப்பட்டமாவே வந்து சோசியல் மீடியாவில் வந்து வைரல் ஆயிட்டு இருக்கு அப்படின்னு வந்து சொல்லலாம். இன்னும் இந்த தூய்மை பணியாளர்களுடைய போராட்டம் இன்னும் முடியல அப்படின்னு வந்து சொல்லலாம். இன்னும் எந்த அளவுக்கு கடந்து செல்லும்ட்டு நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி.